நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு கால் பண்ணி சிவகார்த்திகேயனை வெகுவாக பாராட்டியிருக்காங்க. அது பற்றி சிவகார்த்திகேயன் வந்து அவருடைய சோசியல் மீடியா பக்கங்களில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த போஸ்ட் தான் இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. நிறைய செய்தி சேனல்களில் அதுதான் இப்போ ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. ஏன்னா தலைவர் சொன்ன விஷயம் அப்படி. சிவகார்த்திகேயன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, just received the appreciations for Madharaasi from my idol, my Thalaivar superstar Rajinikanth sir. தலைவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக சிவகார்த்திகேயன் வந்து அதில் போட்டிருக்காரு. My God, excellent, என்ன பர்ஃபார்மன்ஸ், என்ன ஆக்ஷன்ஸ், சூப்பர் சூப்பர் எஸ்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டீங்க, காட் பிளஸ் காட் பிளஸ் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதுவும் தலைவரோட அந்த ட்ரேட்மார்க் சிரிப்போட வாழ்த்து சொன்னாங்க அப்படிங்கிறத சிவகார்த்திகேயன் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு நல்ல படம் வரும்போது யங்ஸ்டர்ஸை வந்து பாராட்டுறது, அவங்க எடுக்கும் புது முயற்சிக்கு வாழ்த்து சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இதை நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஆனால் தலைவர்கிட்ட இருந்து ஒரு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சாலே அது வந்து ஒரு மிகப்பெரிய விருதுக்கு சமம். அதுவும் எஸ்கே வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர். ஸோ அவருக்கு தலைவர்கிட்ட இருந்து வாழ்த்து கிடைக்கிறது அவருக்கு உண்மையிலேயே அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். அதை தான் அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்காரு.